ஸோ இந்த வீடியோவில் நான் அடிக்கடி நாளைக்கான மார்க்கெட்ஸ் நாளைக்கான மார்க்கெட்ஸ்னு சொல்லியிருப்பேன். அண்ட் அது ஆக்சுவலி வந்துட்டு மண்டேக்கான மார்க்கெட்ஸ் தான். நான் அப்படி சொல்லி சொல்லி பழக்கமானதுனால நான் வந்து நாளைக்கான மார்க்கெட்ஸ்னு சொல்லியிருக்கேன், அவ்வளோதான்.
ஸோ நிஃப்டி இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோட 15 மினிட் சார்ட். ஸோ நம்ம இன்னைக்கான நிஃப்டி அனாலிசிஸ்குள்ள ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம லாஸ்ட் வீடியோஸ் அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு காலைல டெலிகிராம் குரூப்பில் என்னென்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் என்னுடைய குரூஷியல் லெவல் அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா நான் வந்துட்டு இந்த பிளாக்கை சொல்லுவேன். அப்பர் சைடில் இருக்கிற block which comes around 24,900 to 24,750. So கொஞ்சம் பெரிய ஏரியாஸ் தான், ஆல்மோஸ்ட் 150 பாயிண்ட்ஸ் அந்த பிளாக்கே எடுத்துக்குது. ஸோ ஒன்ஸ் வந்துட்டு மார்க்கெட்ஸ் இந்த பிளாக்குக்கு மேலே சஸ்டெயின் பண்ணாங்கன்னா we may expect some upper side momentum, or else markets இது கீழே சஸ்டெயின் பண்ணாங்கன்னா we may expect some down side momentum. So நீங்கள் லாஸ்ட் வீடியோஸை பார்த்துருப்பீங்க. லாஸ்ட் வீடியோவில் நான் ரெண்டு பாயிண்ட்டை க்ரூஷியலாக சொல்லியிருப்பேன். ஒன்று 750 ஆல்மோஸ்ட் வந்துட்டு இந்த ஏரியாஸ்லேருந்து அண்ட் ஆல்மோஸ்ட் 24,900 வரைக்கும், அதாவது இந்த ஏரியாஸ் வரைக்குமே நான் வந்துட்டு ஒரு க்ரூஷியல் ஏரியாஸ் மாதிரி சொல்லியிருப்பேன். ஐ மீன் ஒரு ஜோன்ஸ் மாதிரி மார்க் பண்ணி கொடுத்துருப்பேன். ஸோ ஒன்ஸ் வந்துட்டு மார்க்கெட்ஸ் இந்த ஜோன்ஸுக்கு மேலே சஸ்டெயின் பண்ணாங்கன்னா we may expect some upper side momentum, or else markets இது கீழே சஸ்டெயின் பண்ணாங்கன்னா we may expect some down side மொமெண்டம்ங்கிறதா நேத்திக்கான மார்க்கெட்டை நம்மளோட வியூ பாயிண்டாக இருந்துச்சு. அண்ட் ஈவன் தோ நம்மளோட டெலிகிராம் குரூப்லேயுமே சிமிலரான என்ட்ரிஸ் தான் கொடுத்துருப்பேன், which is நிஃப்டியோட குரூஷியல் பாயிண்ட் 24,715 கொடுத்துருப்பேன் இன்னைக்கு காலைல கொடுத்தது. ஸோ எக்ஸாக்ட்லி இன்னைக்கான மார்க்கெட்ஸோட ஹை பார்த்தீங்கன்னா 24,750. ஸோ இந்த பாயிண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதுதான் இன்னைக்கான மார்க்கெட்ஸில் போட்டிருந்ததில் ஹையஸ்ட் ஏரியா. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்னைக்கான மார்க்கெட்ஸ் இங்கே ஆரம்பிச்சிச்சு. அண்ட் இன்னைக்கான மார்க்கெட்ஸோட ஹை இங்கே தான், which is 24,500 and sorry 750 something அந்த ஏரியாஸ் கிட்ட வந்திருக்கு. ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப இன்னைக்கு நம்மளுடைய அனாலிசிஸ் டு the பாயிண்ட்டாக ஒர்க் ஆகியிருக்கு, அக்யூரேட்டாக ஒர்க் ஆகிருக்கு. நீங்கள் இன்னும் லோ டைம் ஃப்ரேம் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், நமக்கு ஃபஸ்ட்டு மார்க்கெட்ஸ் இங்கே டேப் ஆகிட்டு அதுக்கு அகைன் சைடில் மொமெண்டம் கொடுத்துருந்தாங்க. அண்ட் அகைன் மார்க்கெட்ஸ் அங்கே போனப்பையும் இந்த ஏரியாஸ் பக்கத்தில் தான் நமக்கு ரெசிஸ்டன்ஸ் எடுத்து திருப்பி டவுன் சைட் மொமெண்டம் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த ஏரியாஸ் இன்னைக்கு நமக்கு பர்ஃபெக்டாக ஒர்க் ஆயிருக்குன்னு சொல்லலாம். ஸோ இன்னைக்கு நீங்கள் ட்ரேட் எடுத்திருந்தீங்கன்னா அகைன் இந்த இடத்துலையோ இல்லை இந்த இடத்துலையோ நீங்கள் ஒரு மார்க்கெட் ஷிஃப்ட்டை பார்த்துட்டு ட்ரேட் எடுத்திருந்தீங்கன்னா டெஃபினெட்லி இன்னைக்கான மார்க்கெட்ஸ்லாம் உங்களால் ஓரளவுக்கு ப்ராஃபிட்டபுளாக இருந்திருக்க முடியும். ஓகே ஃபைன். ஃபர்தராக நாளைக்கான மார்க்கெட்ஸில் நிஃப்டி எந்த மாதிரி மொமெண்டம் கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற டாபிக் மூவ் பண்ணிடலாம். பட் அதுக்கு முன்னாடி நம்மளுடைய கிளாஸஸ் பற்றி ஒரு சில விஷயங்கள் நான் சொல்லிட்டு வந்துடுறேன். ஸோ நீங்கள் பேங்க் நிஃப்டி இல்லை நிஃப்டியில் ட்ரேட் பண்ணிட்டு இருக்க ஒரு பர்சனாக இருக்கீங்க, பட் ஸ்டில் வந்துட்டு உங்களுக்கு எப்படி ப்ராஃபிட்டபுளாக ட்ரேட் பண்ணணுங்கிறது தெரியல, அந்த லாங் ரனில் மந்த் எண்டில் நீங்கள் ப்ராஃபிட்டபுளாக இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த கிளாஸஸை தாராளமாக ஜாயின் பண்ணலாம். ஸோ இந்த கிளாஸஸில் நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டியில் எப்படி எஸ்பெஷலி ட்ரேட் பண்ணுறது, அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஃபோரெக்ஸ் மார்க்கெட்ஸில் எப்படி ட்ரேட் பண்ணுறது, ஃபண்ட் அக்கௌண்ட்ஸ்னால் என்ன, அண்ட் நீங்கள் யூஸ்வலி பார்க்குற அந்த ட்ரையாங்கிள் சேனல் பேட்டர்ன் இந்த மாதிரியான ப்ரைஸ் ஆக்ஷன் கான்செப்ட்ஸ் எல்லாமே algorithmic concepts. So if in case உங்களுக்கு யாராச்சும் இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான காண்டாக்ட் நம்பர் இருக்குது, செக் அவுட் பண்ணி பாருங்கள். And then moving on to tomorrow's market. So நாளைக்கான மார்க்கெட்டில் நிஃப்டி எந்த மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ சிம்பிள் மார்க்கெட்ஸ் இந்த ஏரியாஸ் ஃபுல்லாகவே consolidation. So clearly upper side and down side ரெண்டு சைடுலுமே நமக்கு லிக்விடிட்டி இருக்கும். ஆல்மோஸ்ட் டவுன் சைட்லன்னு பார்க்குறப்ப இதுதான் நம்மளோட large liquidity area. And upper சைட்லன்னு பார்க்குறப்ப ஆப்வியஸ்லி 24,750. ஸோ இந்த ரெண்டு ஏரியாஸை மார்க் பண்ணிக்கலாம். லோவர் சைடுன்னு பார்க்குறப்ப 24,620 சம்திங் இந்த ஏரியாஸ் கிட்ட வருது. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் என்னோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்னன்னா, நாளைக்கு ஓப்பனிங் வந்துட்டு ஒரு ஃப்ளாட்டான ஓப்பனிங், இந்த ரெண்டு லெவலுக்குள்ள ஒரு ஃப்ளாட்டான ஓப்பனிங் நடந்துச்சுன்னா அப்பர் சைடை ஸ்வீப் பண்ணிட்டு டவுன் சைடில் வரதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. இல்லை வந்துட்டு டவுன் சைடை ஸ்வீப் பண்ணிட்டு அப்பர் சைடு போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதாவது மேலே ஸ்வீப் பண்ணி விட்டுட்டு மார்க்கெட்ஸ் அதுக்கு ஆப்போசிட் சைடில் வரலாம், ஆர் கீழே ஸ்வீப் பண்ணி விட்டு மார்க்கெட்ஸ் அதுக்கு ஆப்போசிட் சைடில் போகலாம். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் க்ரூஷியல் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப அகைன் இந்த ரெண்டு ஏரியாஸ் தான். பட் ஏதாச்சும் ஒரு சைடில் மார்க்கெட்ஸ் வந்துட்டு உங்களுக்கு கிளியர் சஸ்டைன் தெரிஞ்சால் மட்டும் என்ட்ரி பண்ணுங்க. லைக் ஒரு விக்கு போச்சுனாலோ இல்லை வந்துட்டு ஒரு பாடி க்ளோஸ் ஆச்சுனாலோ என்ட்ரி பண்ண வேண்டாம். ஒரு கிளியர் மார்க்கெட் செக் ஷிஃப்ட்டோ இல்லை வந்துட்டு ஒரு எஃப்இஜியோ ஒரு இன்வர்ஷன் எஃப்இஜியோ இந்த மாதிரியான டைப்ஸ் ஆஃப் என்ட்ரிஸ்லாம் நீங்கள் என்ட்ரி பண்ணுறது பெட்டராக இருக்கும். Because IPDS படி மார்க்கெட்ஸ் வந்துட்டு கன்சாலிடேட் ஆகி மேனிப்புலேட் ஆகி அதுக்கு ஆப்போசிட் சைடில் ரன் ஆகணும். அதுதான் கான்செப்ட். ஸோ மார்க்கெட்ஸ் வந்துட்டு இப்போ இன்டர் பேங்க் ப்ரைஸ் அல்காரிதம் தேரி படி மார்க்கெட்ஸ் ஏதாச்சும் ஒரு சைடில் ஐ மீன் லிக்விடிட்டி ஸ்வீப் கொடுக்கணும். அண்ட் அந்த லிக்விடிட்டி ஸ்வீப் எதர் சைடில் வேணாலும் இருக்கலாம். ஸோ நாளைக்கு ஒரு சின்ன ஃபேக் அவுட் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த ஃபேக் அவுட்டில் ட்ரேட் பண்ணாமல் ரியல் சைடாக மார்க்கெட்ஸ் எந்த சைடில் போகுதோ அந்த சைடில் ட்ரேட் எடுக்க பாருங்க. ஸோ ரியல் சைடு இந்த சென்ஸ் அது ஸ்வீப் ஆனதுக்கு அப்புறம் தான் தெரியும் எது ரியல் சைடுன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால ஃபர்ஸ்ட் மார்க்கெட்ஸ் பிரேக் அவுட் ஆன உடனே அவசரப்பட்டு ட்ரேட் எடுத்துட வேண்டாம். ஒரு சில கன்ஃபர்மேஷன்ஸை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ட்ரேட் எடுக்கிறது could be a better option. And again நான் அப்பர் சைடில் முன்னாடியே சொன்ன மாதிரி இப்போ இந்த ஏரியாஸ்லேருந்து நமக்கு ஆல்மோஸ்ட் 950 ஆல்மோஸ்ட் 900 வரைக்கும் எக்ஸாக்ட்லி இந்த ஏரியாஸ் வரைக்குமே நமக்கு வந்துட்டு ஒரு ரெசிஸ்டன்ஸ் தான். ஸோ அதனால் அப்பர் சைடில் ஸ்வீப் பண்ணால் இந்த ஏரியாஸில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அகைன் மார்க்கெட்ஸ் இந்த ஏரியாஸில் நீங்கள் ட்ரேட் எடுக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. இந்த ஏரியாஸை ஸ்வீப் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ட்ரேட் எடுக்கலாம், பட் ஸ்டில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க டவுன் சைடில் எடுக்கிறத விட. ஓகே ஃபைன். நாளைக்கான மார்க்கெட்டில் சிம்பிளி இது ரெண்டு தான் crucial point, which is 24,750 and 24,610. And இந்த ரெண்டு ஏரியாஸை மார்க் பண்ணிக்கோங்க. ஸ்வீப் ஆகிட்டு அதுக்கு அகைன் சைடில் மூவ் பண்ணலாம். ஸோ அகைன் இதுதான் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். And then we will move on to bank Nifty. So இது பார்த்தீங்கன்னா நமக்கு பேங்க் நிஃப்டியோட 15 மினிட்ஸ் சார்ட். ஸோ நம்ம லாஸ்ட் வீடியோஸில் பேங்க் நிஃப்டிலையுமே நான் வந்துட்டு ஆல்மோஸ்ட் இந்த ஏரியாஸ் தான் சொல்லியிருப்பேன். ஸோ இந்த ஏரியாஸில் ஒரு பெரிய ஜோன்ஸ் இருக்குது. அதாவது 840 850 லெவல்ஸை சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன் எக்ஸாக்ட்லி இந்த ஏரியாஸை. ஸோ நேற்றுக்கான வீடியோஸில் இங்கே நமக்கு ஒரு ஆர்டர் பிளாக் இருக்குது, ப்ளஸ் ஒரு பிரேக்கர் பிளாக்ஸ் இருக்குது. அதுக்கு முன்னாடி நமக்கு வந்து நிறைய எஃப்இஜிஸ்லாம் ஃபார்ம் ஆகிட்டு இருந்துச்சு. ஐ மீன் இந்த ப்ரைஸ் ஆக்ஷன் ஏரியாஸில் நமக்கு நிறையா ப்ராபபிலிட்டி ஆஃப் ரிவர்சல்ஸ் தெரியுது. ஸோ அதனால் நாளைக்கான மார்க்கெட்டில் 53,850 நான் குரூஷியல் பாயிண்டாக கொடுத்துருப்பேன், 850 840 அந்த லெவல்ஸ் கிட்ட. அண்ட் இன்னைக்கு காலைல டெலிகிராம் குரூப்லேயுமே ஆல்மோஸ்ட் 53,840 தான் குரூஷியல் பாயிண்ட்ஸாக கொடுத்துருப்பேன். ஸோ எக்ஸாக்ட்லி மார்க்கெட்ஸ் வந்துட்டு 53,850 அண்ட் ஹையஸ்ட் பாயிண்ட்னு பார்க்குறப்ப ஆல்மோஸ்ட் வந்துட்டு 66 வரைக்கும் போயிருக்காங்க. ஸோ அகைன் ஒரு 5 பாயிண்ட் 10 பாயிண்ட்டுங்கிறது முன்ன பின்ன தான் இருக்கும். பட் அகைன் ஒரு நம்ம சொல்லியிருந்த பாயிண்ட்ஸ் வந்துட்டு 840 சொல்லியிருந்தோம். ஸோ 840ங்கிறது எக்ஸாக்ட்லி இங்கே மார்க்கெட்ஸ் இங்கேருந்து ஃபுல் ஃபோர்ஸில் மேலே போனாங்க. எக்ஸாக்ட்லி மார்க்கெட்ஸ் இந்த breaker block plus order block இருக்கிற அந்த ஏரியாஸில் திரும்பி அண்ட் அகைன் ஒரு டவுன் சைட் மட்டும். ஸோ அந்த ஏரியாஸில் நீங்கள் ட்ரேட் எடுத்திருந்தீங்கன்னா அகைன் இந்த மூவில் உங்களால் ப்ராஃபிட் பண்ணியிருக்க முடியும். பட் அகைன் நீங்கள் ஒரு ஆப்ஷன் பையராக இருந்தீங்கன்னா ப்ராஃபிட் பண்ணுறது கஷ்டம், because இந்த ஏரியாஸ் ஃபுல்லாகவே கன்சாலிடேஷனில் போயிடுச்சு. பட் நீங்கள் ஒரு ஆப்ஷன் செல்லர், டிபிக்கல் ஆப்ஷன் செல்லர்ஸ்னால் உங்களால் நல்ல ப்ராஃபிட்ஸ் பண்ணி மேக் பண்ணியிருக்க முடியும் இன்னைக்கான மார்க்கெட்ஸில். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் பேங்க் நிஃப்டி எந்த மாதிரி மொமெண்டம் கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப அகைன் நான் வந்துட்டு இந்த ஹைஸை தான் நான் என்னோட குரூஷியல் பாயிண்ட்டாக சொல்லுவேன், which comes around 53,888 something இந்த ஏரியாஸில். அண்ட் இங்கேருந்து நீங்கள் வந்துட்டு 54,000 வரைக்குமே கூட நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம் இந்த ஜோன்ஸை. ஸோ ஒன்ஸ் வந்துட்டு மார்க்கெட்ஸ் இந்த ஜோன்ஸை கட் பண்ணதுக்கு அப்புறம், அதாவது இன்னையோட ஹைஸ்லேருந்து 54,000ங்கிற இந்த ஜோன்ஸை கட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு அப்பர் சைடு மொமெண்டமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஆர்எல்ஸ் மார்க்கெட்ஸ் இதுக்கு கீழே சஸ்டைன் ஆகிறப்ப we may expect some down side momentum. So நாளைக்கான மார்க்கெட்டில் குரூஷியல் பாயிண்ட் 53,850லேருந்து 54,000 வரைக்கும் எக்ஸ்பேண்ட் ஆகுது. ஸோ இந்த ஏரியாஸ்க்கு மேலே சஸ்டைன் ஆச்சுன்னா we may expect some upper side momentum, ஒரு கீழே சஸ்டைன் ஆச்சுன்னா we may expect some down side momentum. And that is for today's video. இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் உங்களை நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறேன். Until this is Kannan signing from Master Trades.